நானே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னா, தன்னே நான நன்னே நன்னன்னா.
செய் செய் செம்பவளக்கால் நாட்டி வள்ளி சிறந்த தங்க வளை பூட்டி அங்கு கம்பலை பொன்மணி நிரவி வள்ளி கணம்பொருந்தும் தலை பரவி.
செய்யார் தன்னானே நானே நன்னாம், தன்னே நானே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னாம், தன்னே நான நன்னே நன்னன்னா.
செய் செய் பருத்தகும் மில்லாணி வைத்து அம்மன் பாதம் வைக்கோரேணி வைத்து அங்கே பொருத்தமுடன் கவுன் கோர்த்து வள்ளி பொங்கும் தினை பூணம் காத்தாள்.
செய்யார் தன்னானே நானே நன்னாம், தன்னே நானே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னாம், தன்னே நான நன்னே நன்னன்னா.
செய் செய் தாதிகள பிரியாமல் வள்ளி சஞ்சலங்கள் நிறையாமல் அங்கே நீதிமுறை தவிரிடாமல் கிளி நித்தம் கதிர் கொய்திடாமல்.
செய்யார் தன்னானே நானே நன்னாம், தன்னே நானே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னாம், தன்னே நான நன்னே நன்னன்னா.
செய் செய் கைவளையல் கலகலங்கோ வள்ளி கால் தண்டை தான் ஜொலிக்க அங்கே மெய்குலுங்க இடை குலுங்க வள்ளி வீசுகின்றாள் கூரமாது.
செய்யார் தன்னானே நானே நன்னாம், தன்னே நானே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னாம், தன்னே நான நன்னே நன்னன்னா.
செய்யற்கை வளையல் கலகலங்கோ வள்ளி கால் தண்டை தான் ஜொலிக்க அங்க மெய்கூலுங்க இடை கூலுங்க வள்ளி வீசுகின்றாள் கூரமாது.
செய்யார் தன்னானே நானே நன்னாம், தன்னே நானே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னாம், தன்னே நான நன்னே நன்னன்னா.
ஆக விரலிலிட்ட மோதிரங்கள் அகம் மிகுந்த ரத்தினம் மேலங்கை அகம் மிகுந்த ரத்தினம் மேலங்க அந்த மேல் விழியால் கிளி மீரட்டி.
செய்யார் தன்னானே நானே நன்னாம், தன்னே நானே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னாம், தன்னே நான நன்னே நன்னன்னா.
செய் மொட்டுக்களின் மீதமரும் வன சிட்டுக்களை தான் விரட்ட வன சிட்டுக்களை தான் விரட்ட வள்ளி சீக்கிரத்தில் கிளி மீரட்டி.
தன்னானே நானே நன்னாம் தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னாம் தன்னே நானே நன்னே நன்னன்னா.
ஆமா, தங்கத்தாலே கவணஞ்செய்து வள்ளி தாமிரத்தால் குண்டுருட்டி, ஆக தாமிரத்தால் குண்டுருட்டி வள்ளி தையலரும் அலங்கரித்தார்.
செய்யார் தன்னானே நானே நன்னாம் தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நன்னன்னா.
ஆமா, வெள்ளியாலே கவணஞ்செய்து அங்கு வெண்கலத்தால் குண்டுருட்டி, ஆகா வெண்கலத்தால் குண்டுருட்டி வள்ளி வீசுகின்ற கரமாது.
செய்யார் தன்னானே நானே நன்னாம் தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னாம் தன்னே நானே நன்னே நன்னன்னா.
செய் அன்னர் செய்த பரண் மேலே அங்கு அருங்கிளியும் வள்ளி மாதே, ஆக ஆலோலம் பாடுகிறாள் அங்கே அன்னக்கொடி வள்ளி மாதே.
செய்யார் தன்னானே நானே நன்னாம் தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நன்னன்னா.
செய் சின்ன சின்ன கல் பொறுக்கி அங்கு சிங்கார பரணில் நின்று, ஆமா சிங்கார பரணில் நின்று வள்ளி சீக்கிரத்தில் கிளி மிரட்டி.
செய்யார் தன்னானே நானே நன்னாம் தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நன்னன்னா.
செய் ஆலோலம் ஆலோலம் வள்ளி ஆலோலம் என்று சொல்லி, அங்கே ஆலோலம் என்று சொல்லி வள்ளி அதட்டுகின்ற கிளிகள் தன்னை.
செய்யார் தன்னானே நானே நன்னாம் தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நன்னன்னா.
செய் செய் தன்னானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னே நன்னம் தானே நானே நன்னா நன்னே தானே நன்னே நன்னன்னா.
செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நன்னன்னா.
தந்தை.
தகதிகதோம் திகதிகதை.